வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் மகரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சமீப நாட்களாக ஹுதைபியா உடன்படிக்கை தொடர்பாகவும் அதில் நடந்த நிகழ்வுகளையும் ஒவ்வொன்றாக நாம் படிப்படியாக அறிந்து வருகிறோம். அந்த ஹுதைபியா உடன்படிக்கையினுடைய தொடரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு தூதுவர்களாக வந்து சந்தித்து இறுதியாக சுஹைல் என்கின்ற ஒரு தூதுவர் வந்து ஏராளமான உடன்படிக்கைகளை சொல்லியதெல்லாம் நாம் இதுவரைக்கும் பார்த்து வந்திருக்கிறோம். சுஹைல் அவர்கள் வருகிறார்கள், வந்துவிட்டு நபிகளார் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், ஏட்டை எடுத்து வாருங்கள், உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் ஒரு சமாதான உடன்படிக்கையை நாம் செய்து கொள்வோம் என்று இரு தரப்பினரும் சேர்ந்து சமமாக அமர்ந்து ஒரு சமாதான உடன்படிக்கை எழுத ஆரம்பிக்கிறார்கள். அந்த உடன்படிக்கையினுடைய முதலாவது வாசகத்திலேயே இரண்டு கூட்டார்களுக்கும் நடுவில் சச்சரவு ஏற்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்று சொல்லி அந்த உடன்படிக்கையினுடைய வாசகத்தை ஆரம்பம் செய்கிறார்கள். அதற்கு சுஹைல் அவர்கள் மறுப்பு தெரிவிக்கிறார்கள், எங்களுக்கு ரஹ்மான் என்றால் என்னவென்று தெரியாது, எங்களுக்கு ரஹீம் என்றாலும் என்னவென்று தெரியாது, அல்லாஹும்ம பிஸ்மிக்கான்னு போடுங்க என்று சொல்லிய தகவலை எல்லாம் நேற்றைய தினம் பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இந்த உடன்படிக்கை என்பது இறைவனினுடைய தூதராகிய அல்லாஹ்வினுடைய தூதராகிய முகமது அவர்கள் எழுதுவது. அதற்கும் சுஹைல் அவர்கள் மறுப்பு தெரிவிப்பார்கள், உங்களை நாங்கள் தூதர் என்று ஏற்றிருந்தால் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது, உங்களோடு போர் செஞ்சிருக்க மாட்டோம், காபா விட்டு உங்களை தடுத்திருக்க மாட்டோம், அல்லாஹ்வினுடைய தூதர்லாம் நீங்க போடக்கூடாது, அப்துல்லாவினுடைய மகன் முகமது என்று போடுங்கள், அதுதான் உங்களுக்கும் தெரிஞ்சது எங்களுக்கும் தெரிஞ்சது. இப்படி எந்த விதமான ஒரு வாசகத்தை சொன்னாலும் எல்லா வாசகத்திற்கும் சுஹைல் அவர்கள் முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். இப்படி முதல் இரண்டு வாசகங்கள் எழுதி முடிப்பதற்குள்ளேயே ஏராளமான சச்சரவுகள், சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு மன சங்கடம். என்ன, ஒரே ஒரு ஆள் சுஹைல் அவர்கள் ஒரே ஒருவராக நிற்கிறார், கூட வந்த ஒரு சில தூதர்கள் மட்டும் நிற்கிறார்கள். அவங்க படைபலத்திலையும் கம்மி, ஆள் பலத்திலையும் கம்மி, நம்ம தான் மெஜாரிட்டியா இருக்கிறோம். இப்படி எதிரிகள் சொல்லக்கூடிய, குறைஷிகள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு உடன்படிக்கை வாசகத்துக்கும் ரசூலா எல்லாத்துக்குமே இறங்கி போய்கிட்டே இருக்கிறார்கள் என்று சஹாபாக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஒரு வாசகத்தை ரசூலா சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். இந்த வருடம் எந்த சாராருக்கும் இடையில் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் இஸ்லாமிய படை சென்று காபாவை வலம் வருவார்கள், தவாப் செய்வார்கள் என்று சொல்லி அடுத்த ஒரு வாசகத்தை சொல்கிறார்கள். இதை சொன்னோன இதற்கும் சுஹைல் அவர்கள் ஒரு முட்டுக்கட்டை போடுகிறார்கள். இல்ல, இப்படி எல்லாம் முடியாது, இந்த வருஷம் நீங்க கிளம்பி மதீனால இருந்து வெகு தூரம் பயணம் செஞ்சு வந்துட்டீங்க, ஹுதைபியா வரைக்கும் வந்துட்டீங்க, மக்காக்கு அருகில வந்துட்டீங்க, ஆனா மக்காக்குள்ள உங்களை இந்த வருஷம் எங்களால விட முடியாது, வேணும்னா நீங்க அடுத்த வருஷம் வேணா நீங்க வந்து தவாப் செய்யுங்க, இந்த வருஷம் நீங்க திரும்ப போய்விட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த ஒரு கோரிக்கையை சுஹைல் அவர்கள் இப்படி சொன்னோன்னே எந்த இஸ்லாமியர்களுக்கும் மனம் ஒப்பவே இல்லை. இவ்வளவு தூரம் பிரயாணம் செய்து வந்திருக்கிறோம், ரசூலுல்லாஹ் நினைச்சாங்கன்னா நம்ம போர் செஞ்சுட்டு மக்காவாசிகளை ஜெயிச்சுட்டு தவாப் செய்வதற்கு ஆற்றல் பெற்றவர்கள், ஏராளமான போர்க்களத்துல வெற்றி கண்டிருக்கிறோம், ரசூலுல்லாஹ் கண்டிப்பா அதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சஹாபாக்கள். சுஹைல் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை இந்த வருஷம் உங்களை நாங்க காபாக்குள்ள விட்டுட்டோம்னா, நீங்க இவ்வளவு தூரம் வந்து நம்ம ரெண்டு பேருக்கு மத்தியில போர் நடக்குமா நடக்காதான்னு ஒட்டுமொத்த ஊரும் பேசிக்கிட்டு இருக்கு, அரபு குலமே பேசிக்கிட்டு இருக்கு. இந்த தருணத்துல நாங்க உங்களை காபாக்குள்ள அனுமதிச்சுட்டா ஒட்டுமொத்த அரபியர்கள் என்ன பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னா, மக்கத்து குறைஷியர்கள் இஸ்லாமிய படையை பார்த்து பயந்துருச்சு, அவ்வளவு பெரிய கூட்டம் அங்கிருந்து வந்தாங்களே, மக்கத்து குறைஷியர்கள் பயந்து நடுங்கி அவங்கள ஊருக்குள்ள விட்டுட்டாங்க, அதனாலதான் இந்த வருஷம் நீங்க தவாப் செஞ்சீங்கன்னு அரபியர்கள் பேச ஆரம்பித்து விடுவார்கள். அதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதி அளிக்க மாட்டோம், இந்த வருஷம் உங்களால தவாப் செய்ய முடியாது. இதுதான் மூன்றாவது வாசகம். நீங்கள் அடுத்த வருடத்திலிருந்து வந்து தவாப் செய்யுங்கள். ஒட்டுமொத்த சஹாபாக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன வருத்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கோரிக்கைக்கு சரி என்று சொல்கிறார்கள். சரி, இந்த வருஷம் நாங்க தவாப் செய்யல, நாங்க திரும்ப மதீனாவிற்கே சென்று விடுகிறோம், அடுத்த வருடம் மீண்டும் வந்து நாங்கள் தவாப் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். மிகப்பெரிய சச்சரவு சலசலப்பு சஹாபாக்களுக்கு மத்தியில். அடுத்த ஒரு கோரிக்கை சுஹைல் அவர்கள் சொல்கிறார்கள். பார்த்தாலே தெரியும் இது மிகப்பெரிய ஒரு அநியாயம் என்று. சுஹைல் அவர்கள் சொல்லக்கூடிய கோரிக்கையை பாருங்க. மக்காவிலிருந்து யாராவது ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மதீனாவிற்கு வந்து விட்டால், ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டா, எல்லாருமே அப்படி போனவங்க தானே, மக்காவில இருந்து இங்க வாழ முடியாம குறைஷியர்களினுடைய எதிர்ப்பு தாங்காம இங்க இருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்று விடுவார்கள். இந்த மாதிரி யாராச்சும் வந்தா, மக்கால இருந்து இஸ்லாத்தை தழுவி இஸ்லாமியராக மாறி மதீனாவுக்கு வந்தா மதீனால அவர்களுக்கு அனுமதி கிடையாது, நீங்க அவரை திரும்ப எங்கள்கிட்டயே அனுப்பிச்சிடணும். ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்காவுல வாழ முடியாது, சித்திரவதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மதீனாவிற்கு வந்தாலும் சரி, அவரை வைத்துக் கொள்வது மதீனாவாசிகளுக்கு இஸ்லாமியர்களுக்கு தகாது, அவர்கள் திருப்பி மக்காவிற்கு அனுப்பிவிட வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு அநியாயம்! இது கூட பரவாயில்ல. அதே நேரத்துல யாராவது மதீனாவாசி மக்காவிற்கு வந்துட்டா, நாங்கள் குறிப்பிட்ட நாள் தருவோம் உங்கள் தவாப் செய்வதற்கு, அந்த நாள் இல்லாத வேற நாள்ல வந்துட்டார்னா அவரை நாங்க திருப்பி அனுப்ப மாட்டோம், நாங்களே வச்சுக்கிருவோம். எப்படிப்பட்ட ஒரு ஒன் சைடான ஒரு உடன்படிக்கை என்று பாருங்கள். இப்படி எல்லா விதமான உடன்படிக்கைகளையும் சுஹைல் அவர்கள் தங்களுக்கு சாதகமாக சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கி போய் கொண்டே இருக்கிறார்கள். எதற்குமே மறுப்பு தெரிவிக்கல ரசூலுல்லாஹ். சரி, அப்படியா சரி, எதை சொன்னாலும் நபிகளார் அவர்கள் சரி சரி என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இப்படியே உடன்படிக்கை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு பிறகு இன்னும் ஏராளமான உடன்படிக்கைகள், வாசகங்கள் எல்லாம் இந்த ஹுதைபியா உடன்படிக்கையில் நிறைவேற்றப்பட்டது. அவைகள் எல்லாம் என்ன, இதற்கு பிறகு என்னவெல்லாம் நடந்தது, இறுதியில் ஹுதைபியா உடன்படிக்கை எவ்வளவு நாட்கள் நீண்டதை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் அறிந்து கொள்வோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.